அனைவருக்கும் தயவு வணக்கம். இந்த உலகத்துல மனித பிறப்பை பெற்றுக்கொண்ட நாம எல்லாருமே இந்த மனித பிறவியினால் அடையக்கூடிய ஆன்ம லாபத்தை காலம் இருக்கும்போதே தெரிஞ்சு அடைஞ்சிடணும்னு ஜீவகாருண்யம் ஒழுக்கம்ன்ற நூலில் முதல் குறிப்பிலேயே சொல்லியிருக்காரு நம்ம வள்ளலார் ஐயா. அப்போ காலம் இருக்கும்போதே ஆன்ம லாபம்னா என்னன்னு தெரிஞ்சு அதை அடையணும்னா முதல்ல நம்ம ஆன்ம லாபம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த ஆன்ம லாபம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய உண்மை கடவுளான அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் எந்த நிலையில இருக்காருன்றதை நம்ம சுருக்கமாக தெரிஞ்சுக்கணும். நம்முடைய கடவுள் எல்லா அண்டங்களையும், எல்லா உலகங்களையும், எல்லா பொருள்களையும், எல்லா ஜீவர்களையும், எல்லா ஒழுக்கங்களையும், எல்லா பயன்களையும் தன்னுடைய பூரண இயற்கை விளக்கமாகிய அருட்சக்தியாக விளங்க விளங்க செய்கின்ற எல்லாமாகவுமே இருப்பவரே அவர். அப்படிப்பட்ட கடவுளுடைய பூரண இயற்கை இன்பத்தை பெற்று எக்காலத்திலும் எந்த இடத்திலும் எந்த விதத்திலும் எவ்வளவும் தடையே இல்லாம வாழ்ற அந்த பெரிய ஒப்பற்ற வாழ்வே ஆன்ம லாபம்.